அன்பான சகோதர சகோதரிகளே, தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற காரியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா, மாமிசத்தின்படி நடவாமல். இது என்ன மாமிசம்? சரி, வேத வார்த்தைக்குள்ளே வருவோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாய் இருந்து மாமிசத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினி தீர்ப்பில்லை. இந்த உலகபூர்வமான உலகத்துக்குண்டான காரியத்தின்படி நடக்கிறதா மாமிசம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா, நாம் ஞானத்தானம் எடுக்கும்போது உலகத்துக்குரிய மனுஷன் மரித்து விட்டான், புது சிருஷ்டி, ஆவிக்குரிய மனுஷன் பிறந்தான், புது சிருஷ்டி. இப்போ இந்த உலகத்துக்குரிய காரியமாக சுயம், மாமிசம் என்பது சுயம், உலகத்துக்குண்டான சுயம், நான், என்னுடையது எல்லாம், இதெல்லாம் அந்த தனிப்பட்ட ஒரு மனுஷனுடைய சுயமான மனுஷனுடைய அதிகாரத்தை குறிக்கும் கா வார்த்தைகள். சரி, இப்போ இந்த காரியத்தில் இப்படி பார்த்தீங்கன்னா அந்த சுயத்தை குறித்து பா பார்ப்போம். இப்போது லூக்கா நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாற்பது நாள் முடிந்து சோதிக்கும்படியாக தேவன் அவரை ஒப்பு கொடுக்கும்போது, இந்த லூக்கா நாலாம் அதிகாரத்தில் மூன்றாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, பிசாசானவன் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சோதிக்கும்படியாக அப்பொழுது பாருங்கள், அப்பொழுது பிசாசு அவரை நோக்கி, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல் அப்பமாகும்படி சொல்லும் என்றான். இது தாங்க சுயத்துக்குண்டான சோதனை. இப்போ ஒரு சராசரியாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு சராசரி மனிதனாக இருக்கும்போது, மனுஷகுமாரனாக இந்த பூமிக்குள்ளராக அவர் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற வேளையிலும் சரி, ஞானத்தானம் எடுத்த உடனே இந்த பூமியில் பிறந்த மனிதன் மரித்து விட்டான். இங்கே சோதனையே இங்கே அதுதான். இங்கே கேட்கப்படுற கேள்விகளும் பார்த்தீங்கன்னா, நீ தேவனுடைய குமாரனானால், எப்படிப்பட்ட வார்த்தையை பாருங்க, இந்த கல்லுகளை அப்பமாக செய்யும்.
இப்போ அதே ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக இருந்தால் ஏன் என்னால் முடியாது, இப்பொழுது பார் நான் செய்து காட்டுகிறேன் என்று. இதுதான் சுயம், இந்த உலகத்துக்குண்டான காரியம், இதுதான் மாமிசம். ஆனால் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கேயும் அவருடைய பதில் என்னவாக இருந்ததுன்னா வேதத்தின்படி தான் பதில் இருந்தது. அதே இயேசு கிறிஸ்து தான் யோவான் இருபத்தோராம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒன்பதாம் வசனத்தில் சீசர்களெல்லாம் இயேசு கிறிஸ்து மரித்த பின்னாடி அவர்களெல்லாம் மீண்டுமாக கடலில் மீன் பிடிக்க போகும்போது அவர்களிடத்தில் தரிசனமாக தோன்றுகிறார். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அவர்களெல்லாம் மீன் பிடித்து கரையில் இறங்கின உடனே, இப்போது இருபத்தொன்று ஒன்பது யோவான், அவர் அவர்கள் கரையிலே வந்து இறங்கின போது கரி நெருப்பு போட்டிருக்கிறதையும் அதின் மேல் மீன் வைக்கப்பட்டிருக்கிறதையும் அப்பத்தையும் கண்டார்கள். இப்போ பாருங்கள் இயேசு கிறிஸ்துவை, இதே இயேசு கிறிஸ்துவிடத்தில் தான் அந்த இடத்துல கேட்கப்பட்டது, நீ தேவனுடைய குமாரனானால் இந்த கல்லுகளை அப்பமாக்கும் செய்யணும். ஆனால் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இத்தனை காரியம் அவரால் செய்ய முடியும். ஆனாலும் வார்த்தை என்னவாக இருந்தென்றால் சத்தியத்தின்படியே தான் அதற்கு வா பதிலும் அளித்தார். அது அவருக்கும் தெரியும் இது சோதனை என்பது. இதுதாங்க மாமிசத்தின்படி நடக்கிறது. இதைத்தான் வந்து எண்ணாகமத்தில் இருபதாம் அதிகாரத்தில் பத்தாவது வசனம் பதினாறு வசனத்தில் பார்த்தீங்கன்னா, மோசேயை அவர் அழைத்து வந்த ஜனங்கள் அவர்களுக்கு விரோதமாக இருந்து எழும்பும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு குடிக்க தண்ணி கூட இல்லைன்னு சொல்லும்போது அப்போது மோசே கர்த்தர் சொன்ன வார்த்தையை மீறிட்டார். கற்களோட கண்மலையோட பேச சொல்லும்போது இவர் தடியினால் அடித்தார். அங்கேயும் பார்த்தீங்கன்னா கலகக்காரர்களேன்னு சொல்லிட்டு சுயம் அவரிடத்திலிருந்து வெளிப்பட்டது. என் தேவன் எப்படிப்பட்டவரை இப்பொழுது பாருங்கள் என்று சுயம் வெளிப்பட்டது. அதனால் அவர் கானான் தேசத்துக்கு உள்ளாக செல்ல போகிற அந்த காரியத்தை அவர் இழந்தார். இதுதான் இந்த வார்த்தைக்குள்ள காரியம். கிறிஸ்து இயேசுக்குள்ளாக இருந் உள்ளாகப்பட்டவர்களாக இருந்தும், அதாவது ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டவர்களாக இருந்தும், மாமிசத்தின்படி நடவாமல் உலகமான சுயத்தின்படி நடக்கிறவங்களுக்கு ஆக்கினி தீர்ப்பு உண்டு. ஆனால் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினி தீர்ப்பு இல்லை.
வசனத்தின்படி நடக்கிறவங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. இதை இந்த இதற்குள்ளான காரியத்தும் இதற்காக சுயம்தான் மாமிச நடக்கை. எதை செய்தாலும் நாம் தேவனிடத்திலிருந்து வார்த்தையின்படியே வசனத்தின்படியே நம்ம செய்வோமானால் இதுக்குள்ளான காரியம் ஆக்கினி தீர்ப்பு இல்லை. சரி, பரிசுத்த ஆவியின் இந்த நாளை வெளிப்படுத்தின சத்தியத்துக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.